ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தல், அந்த மக்களுக்காக உழைத்தல் என்கின்ற விடயத்தில் மிக ஆழமாக நாங்கள் விதைக்கப்பட்டவர்கள்.
பதினாறு ஆண்டுகளை நாங்கள் கடந்து கடந்து கொண்டிருக்கிறோம். பதினாறாவது ஆண்டுக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க இருக்கிறோம். ஆகவே இந்த காலத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட அந்த ஆயுத போராட்டம், அதனோடு வளர்ந்த தேசி தமிழ் தேசியமும், நீங்கள் இப்பொழுது பேசுகிற பொழுது மிகவும் ஒரு காத்திரமான ஒரு உண்மையை சொல்லியிருந்தீர்கள், குறிப்பிட்டிருந்தீர்கள். அதாவது நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற ஒரு விடயம் பிற நாடுகளிலிருந்து. பல நாடுகளிலே போர்கள் நடக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், இன அழிப்புகள் திட்டமிடப்பட்டு நடாத்தப்பட்டிருக்கு நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அந்தந்த நாடுகளிலே இருந்திருக்கக்கூடிய கட்சிகள் சரி, தப்பி பிழைத்த கட்சிகள் அல்லது புதிதாக உருவாகிய குடிமக்கள் சமூகம் அல்லது கத்தோலிக்க திருஅவை போன்ற பலருடைய விடயங்கள் நாங்கள் இங்கே கவ அவதானிக்க முடிகிறது. உங்களுடைய ஒரு அரசியல் சார் ஒரு சமூக அல்லது விடுதலைக்கான அந்த வேட்கையினுடைய உருவாக்கம் என்பதிலே விடுதலை இறையியல் என்கிற விடயத்தையும் நீங்கள் ஆரம்பத்திலே சுட்டி காட்டியிருந்தீர்கள். அதோடு நாங்கள் பார்க்கிற வேளையில் எங்களோட வடகிழக்கு திரு அவையாக, கத்தோலிக்க திரு அவையாக நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? இந்த குடிமக்கள் சமூகம் சார்ந்த ஒரு திட்டமிடலிலே, அர்ப்பணிப்பிலே, ஈடுபாட்டிலே எவ்வாறு எமது வடகிழக்கு திரு அவை பயணிக்க வேண்டும் என்கின்ற கருத்தை நீங்கள்
குறிப்பாக யாழ்ப்பாணம் அல்ல வடகிழக்கை பொறுத்தவரை இந்து சமய மக்கள் பெரும்பான்மையாக வாழுகின்ற இந்து பண்பாட்டை உரியவர்கள். எங்களுடைய மூதாதையர்களும் கூட அந்த சைவம், சைவம் இந்து அல்ல சைவம், அந்த சைவ பண்பாட்டிலிருந்து மதம் மாறி வந்து இந்த மதத்தை தழுவியவர்களாக இருக்கின்றார்கள்.
அறிவார்
நாங்கள் அதனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் முதலாவது.
புரிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவது விடயம், இந்த கத்தோலிக்க திருச்சபைக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நற்பெயர் என்னவென்று சொன்னால், இவர்கள் மதமாற்றம் செய்வது கிடையாது. எனவே நாங்கள் அந்த மதமாற்றம் செய்ய நோக்கத்தோடு யாரோடும் அணுக மாட்டோம் என்பது ஒரு கத்தோலிக்க திருச்சபைக்கு மிகப்பெரிய பலம், எங்கும் போய் பேசலாம் என்பது.
கவியர்
எனவே நாங்கள் விடுதலை இறையியல் என்றதை மிக இலவாக சொல்வார்கள், மக்களுக்காக மக்களுடன், அந்த ரெண்டும் தான், மக்களுக்காக மக்களுடன், வெறும் பெரிய இது இல்லை.
ஆக மக்களுடன்
எனவே அந்த மக்களுக்காக மக்களுடன் என்ற விடயத்தில் பிரார்த்தனை, கோவில், பூசை, புனஸ்காரம் என்ற விடயங்களுக்கு அப்பால் கத்தோலிக்க திருச்சபை தன்னுடைய செயற்பாட்டு பெருமையை விரிவாக்கி இருக்கின்றது. ஒரு காலத்தில் நிரம்ப வளங்களும் இருந்தது, செய்தது. இப்பொழுது வளங்கள் குன்றி இருக்கலாம் அவர்களுக்கு.
இந்த இடத்தில் அவர்கள் இந்த ஒரு முன்மாதிரி பணியை எடுக்க வேண்டியிருக்கும். என்று அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதில் ஏனைய மத தலைவர்களுக்கு சங்கடங்கள் இல்லை.
இல்லை. வரலாற்றில் அவர்கள் அவ்வாறு பணியாற்றியதை நாங்கள் அவதானித்திருக்கிறோம்.
ஓ ஓ நிச்சயமாக நிச்சயமாக கத்தோலிக்க திருச்சபையினுடைய மேற்றாணி ஆண்டவருக்கோ அல்லது ஆண்டகைக்கோ அல்லது அவரோட பணியாற்றுவதில் அல்லது பங்குக்குறவரோட பணியாற்றுவதில் கூட அவர்களுக்கு எந்த சங்கடமும் இருக்காது. ஏனென்றால் எந்த விதமான மதமாற்றம் அல்லது மற்ற மதங்களை இழி இழிவுபடுத்துகிற இந்த அகௌரவப்படுத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கும் கத்தோலிக்க திருச்சபை நிச்சயமாக போவதில்லை. அது ஒரு மிக பலமான விடயம். எனவே அவர்கள் தான் இதில் வந்து அந்த பிரிட்ஜ் பில்டிங் என்ற ஒரு விஷயம் இருக்குது தானே, அதுக்கு லீட் பண்ண வேண்டும்.
எஸ்,
அது தமிழ் மக்கள் மத்தியில் உள்ளது மட்டுமில்லை, சிங்கள மக்கள் மத்தியிலேயும் அது ஒரு மிக பலமான. ஏன்னா இலங்கையில் சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில ஒரு பலமான ஒரே ஒரு பாலம் என்று சொன்னால் இந்த கிறிஸ்தவம் தான், கத்தோலிக்க திருச்சபை தான்.
கத்தோலிக்க கிறிஸ்தவன்.
எனவே அந்த எது கத்தோலிக்க திருச்சபை என்று சொல்லுவாங்க, அந்த ஸ்ட்ரென்த் பேஸ்ட் அப்ரோச் என்று. என்னிடம் எது பலமாக இருக்கின்றதோ அந்த பலத்தை கொண்டு தான் வெளியே வாரது. கத்தோலிக்க திருச்சபைக்குரிய பலமே இந்த நடுநிலைமை தான். நடுநிலைமையும் ஒரு அகன்ற பார்வையும் அது. அதை நாங்கள் முதலாவது வைத்துக்கொண்டு எல்லோரையும் எவ்வாறு ஒரு புள்ளிக்கு கொண்டு வருவது என்பதை முடிய வேண்டும். அது இப்போ செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் அது சில வேளைகளில் எங்களுக்கு வருகின்ற தலைமைகளை பொறுத்து சில வேளைகளில் சோர்வாகும், சில வேளையில் கொஞ்சம் ஆக்ரோஷமாகும். அந்த விடயங்கள் எவ்வாறு அந்த சமநிலையை பேணுவது என்பது எங்களுக்கு முக்கியம்.
அது நாங்கள் போருக்கு பின்னரான காலத்திலே மறைந்த MANNAR ஆயர் ஆர் ஜோசப் ஆண்டகை அவர்களுடைய ஈடுபாட்டை நாங்கள் இந்த இடத்திலே உண்மையிலேயே நினைவு கூற வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது.
ஓ நிச்சயமாக எங்களுக்கு அந்த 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 விடயம் தான். அதாவது எவ்வாறு மக்களை வழிநடத்துதல் என்கின்றது. இந்த கத்தோலிக்க சமயம் தன்னுடைய பிரார்த்தனைகள் அல்லது பிரசங்கங்களில் சொல்லுகின்ற அந்த மேய்ப்பன் என்கின்ற அந்த மாடல், அதில் வந்து அந்த லீடர்ஷிப் எப்படி அந்த மக்களை மேய்ப்பன் என்று ஒன்று இருக்குன்னு சொன்னால் அந்த மந்தைகள் என்று சொல்லி ஒரு விடயம் இருக்கின்றது தானே.
ம் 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 இருக்கிறது.
அந்த பீப்புள் சென்டர்டான மக்கள் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கு. எனவே அந்த கத்தோலிக்க திருச்சபை மற்றது இன்னமும் அந்த உடையாத பங்கு முறை பாரிஸ், அந்த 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 பங்கு முறைமையில் ஏதோ ஒரு வகையில் ஒரு சமூகத்தோடு மிகப்பெரிய, ஆனால் முன்பு இருந்த பங்கு முறையில் அந்த பங்கு தந்தைக்கு இருந்த ஈடுபாடு, சமூகத்தோடு இருந்த ஈடுபாடு இப்பொழுது கொஞ்சம் பலவீனப்பட்டு போன மாதிரி தான் நான் அவதானிக்க முடிகிறது.
பாரிஷ்
அப்போ இந்த விடயங்கள் அவர்கள் எப்படி ஒரு மாடலாக வர முடியும், ஒரு முன்மாதிரி மாடலாக வந்து இந்த இன்று நாங்கள் எதிர்நோக்கின்ற முக்கியமான பிரச்சனையே இளைஞர்களுடைய பிரச்சனை. நாங்கள் இளைஞர்களை குற்றம் சாட்ட முடியாது, கைவிட முடியாது. நாங்கள் அவர்கள் பாதுகாப்பற்று தனித்து விடப்பட்ட கைவிடப்பட்ட ஒரு தொகுதியாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. நாங்கள் என்பது பெற்றோர் துவக்கம், மூத்தோர் துவக்கம், அரசியல்வாதிகள் துவக்கம், சமய துறவிகள் பற்றி எல்லோருமே.
பெற்றோர்
இப்போ நாங்கள் மீளவும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான தளத்தை கட்டி கொடுக்க வேண்டும் என்றால் எவ்வாறு என்பதை நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே கத்தோலிக்க திருச்சபை அதில் மிகப்பெரிய மாடலாக வரலாம். குறிப்பாக இப்போ நேற்றைய தினமும் நேற்று முத முந்தின நாள் ரெண்டு நாட்களும் யாழ்ப்பாணத்தினுடைய இந்த வடமாநிலத்தினுடைய முக்கியமான அர அரசு அலுவலர்கள், திணைக்கள தலைவர்கள், சமூக நிறுவனங்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த ஐஓஎம் சர்வ மைக்ரேஷனுக்கான சர்வதேச நிறுவனம் ஒரு பட்ட பட்டறையை வைத்தது, எது முன்னுரிமை என்பது. அங்கு முன்னுரிமையாக பேசப்பட்ட ரெண்டு விடயங்கள், ஒன்று இளைஞர்களை வழிகாட்டுவது பற்றியது, ரெண்டாவது போதைப்பொருள் பாவனைகள் சம்பந்தமானது. எல்லோரும் கூடிய நேரத்தை அதில் எடுத்து தாம் மிகவும் ஆத்மார்த்தபூர்வமாக விவாதித்தார்கள். இந்த இடத்தில் ஒரு இளைஞர்கள் தங்களை ஒரு இடத்தில் வைத்திருப்பதற்கு ஒரு ஆற்றுப்படுத்தல் நிலையங்களே எங்களிடம் இல்லை. நாங்கள் ஆற்றுப்படுத்தல் நிலையங்கள் என்று சொன்ன கவர்மெண்ட் ஆஃபீஸ் போட்டிருக்கும் காலையில் எட்டு மணிலேருந்து நாலு மணி வரையும், அதுக்குள்ள ஒரு ஃபார்மாலிட்டியாக போய் அங்கே ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு கதை கேட்டு அவர் ஏதாவது சொல்லுவின மறுவழி அப்படி கேட்டுவார். அதெல்லாம் ஆற்றுப்படுத்த அதுக்கு அங்கால போக வேண்டும். நான் முன்பு ஒரு முறை இன்று சந்திப்பின் போது நான் பேசியிருக்கின்றேன், நாங்கள் யூத் டவுன் என்கின்ற கன்செப்டை கொண்டு வர வேணும். அது இளைஞர்கள் வந்து ஒரு இடத்தில் தங்களை ஆன்ம ஆன்மீகத்தை மட்டுமல்ல, தங்களுடைய உளம், தங்களுடைய உடல், தங்களுடைய வாழ்க்கை முறை எல்லாத்தையும் வலுப்படுத்தி செம்மைப்படுத்தி போகக்கூடிய ஒரு சென்டரை நாங்கள் உருவாக்க வேண்டும். நூறு ஆயிரம் சென்டர்கள் உருவாக்கப்பட வேண்டும். இளைஞர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பான தளங்களை கொடுத்தால்தான் இந்த சமூகத்தை ஊடுருவிகின்ற இளைஞர்களை கொல்லுகின்ற இந்த அதி மோசமான சக்தியை கட்டுப்படுத்தலாம். அன்றைக்கு அதுக்கான அந்த முன்மாதிரி முந்தைய காலத்தில் ஒய்எம்சிஏ இருந்தது, ஒய்எம்ஹெச்ஏ இருந்தது, ஒய்எம்எம்ஏ இருந்தது, ஒய்எம்பிஏ இருக்குது. ஒய்எம்பிஏ இப்பயும் தெற்கில மிக இதாக இறங்கி கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒய்எம்எம்ஏ முஸ்லீம் இளைஞர்கள் இதுவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒய்எம்சிஏ யாழ்ப்பாணத்தில் இப்பயும் கட்டிடம் இருக்கின்றது, அதனுடைய செயற்பாடுகள் மிக குறைந்து போயிருக்கின்றது. நாங்கள் அப்படியே யோசிக்க வேண்டியிருக்குது, எவ்வாறு இந்த இளைஞர்களை எங்கேயோ இடத்துல அவர்களை அணியாக திரட்டி கொண்டு வந்து அவர்களை வழிபடுத்துவார். இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபைக்கு நிரம்ப வாய்ப்புகள் பேசுவதற்கு
உண்மையிலே இந்த நீங்கள் இப்பொழுது பேசுகிற ஒரு விடயம் காலத்தின் தேவையாக நாங்கள் ஒவ்வொருவருமே அவதானிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. சிறப்பாக எங்களுடைய கத்தோலிக்க திருஅவையிலே இருக்கக்கூடிய பங்கு அமைப்பு, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய பங்கு தந்தை, அந்த பங்கு தந்தை அந்த பங்கு அமைப்பினூடாக நீங்கள் பேசிய இளையோர் டவுன் என்கின்ற அந்த விடயம், இதை நாங்கள் உண்மையிலேயே நேர்த்தியாக நிறைவேற்ற வேண்டிய ஒரு காலத்தின் தேவையை நாங்கள் எல்லோருமே அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை எவ்வாறு நெறிப்படுத்துவது, எவ்வாறு செய்து முடிப்பது என்பது ஒரு பெரும் கேள்வியாக பலரிடம் இருக்கிறது. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக எங்களோடு பேச முடியுமா? பங்கு தந்தையர்கள், பங்கு மக்கள் என்னென்னு சொன்னால் எங்களுடைய யாழ் மறையலை தொலைக்காட்சியினூடாக நமது மறை மாவட்டத்தில் மட்டுமல்ல, இன்று உலகம் பூராகவும் இருக்கக்கூடிய கத்தோலிக்க மக்கள், ஏனைய மக்கள் கூட இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்திலே எவ்வாறு நாங்கள் சிறப்பாக இந்த அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய கத்தோலிக்க திருஅவை அல்லது கிறிஸ்தவ சபைகள் அல்லது இந்து ஆலயங்கள், ஒய்எம்சிஏ போன்ற இன்னும் எத்தனையோ அமைப்புகள் மத்தியிலே இருக்கின்றன.
நிச்சயமாக பேசலாம்.
அவர்களுக்கு ஒரு மாடலாக ஒரு இடத்திலேயோ அல்லது ஒவ்வொரு பங்கிலேயோ நாங்கள் ஒரு கத்தோலிக்க அல்லது இளையோர்கள் என்று நாங்கள் பார்க்கிற பொழுது எல்லோ எல்லா எல்லா இளையோர்களையும் உள்ளடக்கி வரக்கூடிய வகையில் அந்த நிலையம் ஒன்றை பற்றி கொஞ்சம் தெளிவாக விரிவாக
அவர்கள் சொன்னாங்க அந்த ட்ராப் சென்டர் என்று தன்னை தன்னை கொண்டு வந்து ஒரு இடத்துல இணைக்கிறது.
கையளிக்கிறது.
மேற்கத்திய நாடுகளில் கூட அப்படியான இடங்கள் இருக்கின்றன. யூத் சென்டர்ஸ்ன்னு சொல்லி இருக்கும். அது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கிக் கொண்டே இருக்கும். எல்லா நேரமும் திறந்திருக்கும். அங்கு போனால் அந்த நாட்டின் பொருளாதாரம் கூட அதுக்கு வழிவிடும். அங்கு போனால் பசிச்சு என்றால் நீங்கள் அங்கே போய் சாப்பிடலாம், தேநீர் குடிக்கலாம், சிறிது நேரம் புத்தகம் வாசிக்கலாம், சிறிது நேரம் யாருடையாவது கூட பிரச்சனைகளை சொல்லி கதைக்கலாம். ஏன்னா அங்கே நிரம்ப வழிகாட்டிகள் இருப்பார்கள். ஒரு விளையாட்டுகள், சிறு விளையாட்டுகளை செய்யலாம், அவங்களோட நண்பர்களோடு பேசலாம். எல்லா வருகின்ற எல்லோரையும் ஏதோ ஒரு வகையில் உள்வாங்கி ஒரு அரை மணித்தியாலமோ இல்லை அரை நாளோ இல்லை தொடர்ச்சியாக மூணு நாட்களோ, ஆனால் உள்ளுக்கு வருகின்ற எல்லோரையும் அங்குள்ள வழிகாட்டிகள் கண்காணிப்பார்கள். இவர் என்ன செய்கின்றார், இவருடைய தேவை என்ன, இவரை நாங்கள் எப்படி கையாளலாம், எப்படி இவருக்கு வழிப்படுத்தலாம் என்று தொடர்ச்சியாக அவர்களை நாள் செய்வார்கள். எங்களிடம் உள்ள மிக ப பலவீனமான ஒரு துறை என்றால் இந்த கரியர் கைடன்ஸ் என்று சொல்லுகின்ற விடயம். இந்த கரியர் கைடன்ஸ் என்று சொல்லி சொல்லுகின்ற விஷயத்தில் என்னென்னு சொன்னால் நாங்கள் நினைக்கிறோம் தொழில் வழிகாட்டல் என்று மட்டும் யோசிக்கிறோம். நீ என்ன படித்திருக்கிறாய், ஓ இந்த குவாலிஃபிகேஷனுக்கு இதை படிக்கலாம், இல்லை இந்த தொழிலுக்கு இப்படி போகலாம், அதை சொல்லும். உண்மையாக எங்களுக்கு அந்த கரியர் கைடன்ஸ்ன்றது எங்களோட லைஃப் கரியர். என்னுடைய வா அப்போ லைஃப் கரியரை எப்படி கண்டுபிடிக்கலாம் எனக்குன்னு சொன்னால் அதை சொல்வார்கள். அந்த ஒரு ரெடிமேட் ஷர்ட்டை எல்லாரும் போட இயலாது. எனக்கு சரியாக ஃபிட் பண்ண வேணுமென்ற சரியாக பண்ணால் நான் டெய்லர்கிட்ட போய் என்னுடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி அளந்தெடுக்குவேன்.
ம் ம் தைக்கணும், அளந்தெடுக்க
டெய்லர் மேட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அது போன்றுதான் கரியர் கைடன்ஸ் என்பது ஒவ்வொரு பிள்ளைக்கும் அந்த பிள்ளையினுடைய பலம் பலவீனம், அந்த பிள்ளை எதிர்நோக்குகின்ற அச்சுறுத்தல்கள், அந்த பிள்ளை இந்த குடும்பத்திற்கும் பிள்ளைக்கும் அவர் வாழுகின்ற சமூகத்திற்கும் இடையில் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி, சந்தர்ப்பங்கள், இது எல்லாவற்றையும் நாங்கள் கணக்கெடுத்து அந்த பிள்ளையையும் பிள்ளையினுடைய கரியர் கைடன்ஸ் பிள்ளையோடு மட்டும் பேசுவதில்லை, பெற்றோரோடு பேச வேண்டியிருக்கும், சமூகத்தோடு பேச வேண்டியிருக்கும்.
ம் ம்
அது ஒரு தொடர் நிகழ்ச்சி. அது நாங்கள் கரியர் கைடன்ஸ் என்றால் நூறு இருநூறு பிள்ளைகளை மண்டபத்திற்கு கூப்பிட்டு வச்சு போட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் ஸ்லைட்டை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த படிப்பு படித்தா இதுக்கு போய், இந்த படிப்பு படித்தா இதுக்கு போன்னு சொல்லி சொல்லுகின்றது.
ம் இந்த யூனிவர்சிட்டி, இந்த என்விக்யூ இதோட மட்டும் நாங்கள் நிற்கிறோம்.
ஆ ரைட். அது வந்து மேட்சிங், அதாவது பொருந்துறது கல்விக்கும் உங்களுக்கு.
மேட்சிங், யா,
இல்லை. ஒரு பையன் தான் அவ அம்மா அப்பா சொல்லுவினம் நீ படிக்க கட்டாயம் டாக்குத்துறை தான் வர வேணுமெண்டு. ஆனால் அந்த பையனுக்கு அந்த துறை பிடிப்பவே இல்லை.
படிப்பேன்.
தாயப்போட நிர்பந்தத்துக்காகவே அவன் இருப்பான். அவனுடைய ஆளுமை வேறொரு திசையில் இருக்கும். அவனிடம் ஒரு தூரிகையை கொடுத்தால் மிக அழகான ஒரு ஓவியனாக மாறுவான்.
அப்போ என்ன நடக்கிறதுனா அந்த அவனுடைய விருப்பத்தையும் அவனுடைய ஆளுமையையும் நாங்கள் சரியாக எடுத்து பெற்றோருக்கு பேச வேண்டியிருக்கும். இந்த சைக்கோ சோசியல் கவுன்சிலிங்னு சொல்வார்கள். சைக்கோ சோசியல் என்னென்ற இந்த சமூக உள ஆதரவு. சமூக உள ஆதரவு என்றால் ஒரு கவலையில் தனிமைப்பட்டு போனதாக உணர்ந்து தான் அந்நியப்படுத்தப்பட்டு போனேன், தான் தோற்று போனேன், தான் ஏதோ ஒரு இடத்தில் தனக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று சுருங்கி போகின்ற மனிதனை எவ்வாறு சமூகம் மீண்டும் அரவணைத்து கொண்டு வரலாம் என்பதற்கான முதிர்ச்சியை சமூகத்தை கொடுக்கிறது தான் சைக்கோ சோசியல். நாங்கள் சமூகத்தை கொடுப்போம், நாங்கள் திருப்பி இவரோட போய் தான் கதைக்கிறோம். இவரோட கதைத்து இவருடைய சவால்களை விளங்கிய பின்பு இவர் வாழுகின்ற குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நாங்கள் அந்த அவைகளை தயார்படுத்தணும். இவரை எவ்வாறு தூக்கி எடுத்து கொண்டு வந்து மீண்டும் எங்களுடைய ஒரு ஆளாக மாற்றுவது என்று இந்த புரிதலில் பல நிறுவனங்கள் சம்பந்தப்பட வேண்டும். அப்போ இது இது இதுக்கு என்னென்னா நாங்கள் ஒரு மாடலாக அட்லீஸ்ட் எங்கே ஒரு இடத்துல கத்தோலிக்க திருச்சபை இந்த யாழ் மேற்றாசனம் கூட ஒரு இளைஞர் மையத்தினுடைய உருவாக்கலாம். நிரம்ப காணிகள் இருக்குது தானே இங்கே ஒரு இடத்துல. ஒரு இடத்துல ஒரு காணி ஒரு அஞ்சு ஏக்கர் நாலு ஏக்கர், இந்த அரைப்பரப்பு ஒரு வரப்பு மூன்று வரப்பு நாலு வரப்பு, அதாவது அது கட்டாயம் கட்டிடங்களாக இருக்கணும், மேல் வீடுகளாக இருக்கணும் அப்படி என்றெல்லாம் இல்லை.
ம்.
அது மிகவும் இயற்கையான வளங்கள் நிறைந்த இது.
ஈவன் கொட்டில்கள் கூட அமைத்து நாங்கள்
ஆ இல்லை ஹோட்டல்கள் தான். அமைதியும் அவனுக்கு ஒரு தனிமையும் அவன் நிதானமாக ஒரு இடத்திலிருந்து தன்னை இதண்டக்கூடிய இருக்கணும். நிரம்ப பேர் எங்கள்ட்ட நிரம்ப இளைப்பாறிய மூத்தவர்கள் இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், குருக்கள் இருக்கின்றார்கள், அல்லது வேறு சமயத்தை எல்லாருமே இருக்கார். அவர்களை கேட்கிறார், நீங்கள் உங்களுக்கு வசதியான நேரங்களில் இங்கே வந்திருங்கள், அந்த பிள்ளைகளோட கதையுங்கள், வழிகாட்டுங்கள். நிரம்ப விடயங்கள். முதல் நாங்கள் ஒரு சென்டரை உருவாக்க வேண்டும். ஒரு யூத், அதில் யூத் டவுன் என்று சொல்லலாம் கூட, இளைஞர்களுக்கான ஒரு நகரம் என்று. அது முழுமையாக கண்காணிக்கப்படும். அது பாய்ஸ் டவுன் என்று சொல்லுகின்றார் ராகமல் அப்படி இருக்கு நினைக்கிறேன், ராகமல்.
சில இடங்களில் பாய்ஸ் டவுன் என்று சொல்லி நம்மளோட கத்தோலிக்க திருஅவையில் ராகமேல இருக்கிறது.
அப்போ அப்படி ஒன்று உருவாக்கினா தான் நாங்கள் எங்கள் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்காமல் அவர்களை நாங்கள் கண்டம் பண்ணி இவங்கள் உதவ மாட்டாங்க, ஒருத்தரையும் கேட்க மாட்டாங்க, இவங்களை இப்போ தண்ணி அடிக்கிறாங்க, குழப்படி செய்கிறாங்க, தாய் தகப்பனை மதிக்கிறாங்க இல்லை என்றால் இது மிக விரக்தியான விடயம். நான் ஒரு நல்ல உண்மையான நடைமுறை அனுபவத்தை உங்களுக்கு சொல்லலாம். நான் யாழ்ப்பாண கச்சேரியில் ஒரு முறை அரசாங்க அதிபர், இதற்கு முன்பிருந்த அரசாங்க அதிபர் என்னிடம் கேட்டிருந்தார், இந்த குருநகரில் இந்த இளைஞர்கள் எல்லாம் வீதிக்கு வீதி காட்சி ஆடிக்கொண்டு இருக்கின்றார்கள், முடக்களுக்கு முடக்குகள், பார்க்க மிக சங்கடமாக இருக்கின்றது, இது எவ்வாறு அவர்களை இந்த இடத்திலிருந்து மாற்றலாம் என்பதை பற்றி யோசியுங்கள் என்று. இந்த பிரச்சனை எவ்வாறு துவங்கினேன்னு சொன்னால், குருநகருக்குள் பிரதானமான மூன்று வாய்க்கால்கள், நகரத்தின் வாய்க்கால் போகின்றது. அந்த நகரத்தின் வாய்க்காலில் ஒரு வாய்க்காலில் அவர்கள் ஒரு பெரிய சிமெண்ட் பிளேட் போட்டு அதுக்கு மேலே காட்சி விளையாடுகின்றார்கள். அது மாநகர சபைக்கு ஒரு தொந்தரவாகிவிட்டது. அதிலிருந்து அந்த பிரச்சனை துவங்கியது. அவ்வளவு நான் போய் அந்த இளைஞர்களை கதை கொடுத்து கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கடல் தொழில் செய்பவர்கள், அதிகாலை மூன்று மணிக்கு வலிக்கிட்டு காலையில் எட்டு மணிக்குள்ளே வந்துடுவோம், இல்லை முதல் நாள் வலிக்கிட்டு அடுத்த நாள் விடிய வந்துடுவோம்.
வந்த பிறகு எங்களுடைய முக்கியமான பொருளாதார நடவடிக்கை, வாழ்வாதார நடவடிக்கை நிறைவு பெற்றுவிடும். அதற்கு பிறகு நாங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய வீடுகள் ஒரு காலத்தில் ஒரு குடும்பத்துக்கு கட்டப்பட்ட வீட்டிற்குள் இப்பொழுது நாங்கள் கேட்டால் ஆறு ஏழு குடும்பம் இருக்கின்றோம். எங்கள் வீடுகளுக்குள் முற்றங்கள் என்று ஒன்றே இல்லை. முன் வீதிகள் தான் எங்களுடைய முற்றங்கள். அப்போ நாங்கள் தொழிலால் வந்த பிறகு நாங்கள் எங்கே இருப்பது? வீட்டுக்குள் இருக்க முடியாது. அப்போ வீட்டுக்கு முற்றம் என்று சொன்னால் வீதி தான் எங்களுக்கு. அப்போ நாங்கள் வீதியில் இருப்போம்னா வீதியை சும்மா இருக்கே தானே. அப்போ நாங்கள் வயலில் உள்ள நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு கிடக்கின்ற ஒவ்வொரு சின்ன இடங்களில் மிக அமைதியாக குறைந்த இடப்பரப்புக்குள் எங்களுடைய பொழுதை போக்கக்கூடிய ஒரே ஒரு விளையாட்டு இந்த கரம்போட் அல்லது கார்ட்ஸ் அல்லது டாம் அப்படியான விஷயம்தான்.
ஒரு பொழுதுபோக்கு
வேறு எந்த இடத்துக்கும் இடம் வேணும். எனவே நாங்கள் எங்கட பாட்டில் இதை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் ஒருத்தருக்கும் ஒரு தொந்தரவும் இல்லை, நாங்கள் சண்டை பிடிப்பதில்லை, ஒன்றும் செய்யலை. எங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதுக்கு மேல் நீங்கள் எங்களை நீங்கள் எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு முன்னால் இருக்கிற கேள்வி.
முக்கியமான விடயம்.
ஏன்னா குருநகரில் ஒரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு மைதானம் இருந்தது. அந்த இடத்துல தான் நாங்கள் குடியேறிட்டோம், நாலு மாடி கட்டோம், அஞ்சு மாடி கட்டோம்னு கட்டி அதை இல்லாமல் செய்து விட்டோம். குருநகர் ரெகுலேஷன் பிரதேசத்துக்குள்ள பொது வழிகள் இருந்தன. அந்த வழிகளை எல்லாம் அத்துமீறி பிடித்து இப்போ எல்லோரும் வீடு கட்டி ஒழுங்குகளை ஒழுங்குகளை எல்லாம் சந்துக்களாக்கி எல்லாம் செய்துட்டோம். அப்போ மிகப்பெரிய இட பிரச்சனை, அப்போ நெருக்கடி தான். அப்போ அந்த இளைஞர்களுக்கும் அங்குள்ள அவர்களுடைய வாழ்க்கை முறை, வாழ்வாதார முறைகளுக்கு ஏற்ற முறையில் சரியான முறையில் அவர்களை வசதிகளை உருவாக்கி கொடுத்து நாங்கள் செய்தால் மட்டும்தான் அந்த இளைஞர்களை வெளியில் கொண்டு வரணும். இல்லை என்றால் பார்ப்பவர்களுக்கு இவங்கள் வேலை வெட்டி இல்லாமல் நாங்கள் எல்லாம் பகலில் காலையில் எட்டு மணிக்கு வந்து நாலு மணி வரையும் வேலைக்கு செய்து போட்டு போகிறோம் கஷ்டப்பட்டு, இவங்கள் வேலை வெட்டி இல்லாமல் ரோட்டு கரையில் இருக்காங்கன்ட்டு. ஆனால் அவர்களுக்கு தெரியாது அவருடைய வாழ்வாதார உழைப்பு நேரம் என்பது நடுநிசியும் அதிகாலையும் பின்மாலையும் என்று. ஆனால் இவர்கள் தாங்கள் வேலை செய்ய அவன் குந்தி கொண்டிருக்கான்றான். அப்போ நீ வேலை வெட்டி இல்லாதவன் யோசிக்கின்றான்.
அதாவது மக்களுடைய பிரச்சனைக்கு ஆழமாக உள்ளே சென்று பார்க்காமல் கதிரைகளிலிருந்து மேலோட்டமாக பிரச்சனை அணுகுகிற விதம்தான் இன்றைய அதிகாரிகளிடம் இருக்கிறது.
ஓ
அது சில வேளைகளில் பங்கு தந்தையர்களாகிய எங்களிடமும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த பாய்ஸ் டவுன் அல்லது இளையோர் நகர் என்கிற இந்த பகுதி இந்த விடயத்தின் வழியாக எங்களுக்கு ஒரு புதிய சிந்தனைகளை தந்திருக்கிறீர்கள். அதற்கு நான் நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த விடயமாக நாங்கள் உள்ளூராட்சி தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இந்த வகையிலே தேர்தல்கள் பற்றிய ஒரு பார்வையை உங்களோடு கலந்துரையாட விரும்புகின்றேன். போருக்கு முன்னரான சமாதான காலத்திலே, போர் காலத்திலே சமாதான காலத்திலே இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்கள் சார்பாக தேசிய விடயத்தின் வழியாக இருந்த ஆசனங்களும் இறுதியாக நடந்தேறிய பாராளுமன்ற தேர்தலில் எமது கட்சிகள் தக்க வைத்திருக்கக்கூடிய ஆசனங்களுடைய எண்ணிக்கையும் நாங்கள் பார்க்கிற பொழுது தமிழ் தேசியம் வளர்ந்திருக்கிறதா தளர்ந்திருக்கிறதா என்கிற ஒரு பெரிய கேள்வி ஒன்று எழுகிறது. ஆகவே இது வளர்ந்ததோ தளர்ந்ததுக்கு அப்பால் இது எவ்வாறு நகர்த்தப்பட்டிருக்க வேண்டும் அல்லது எவ்வாறு நகர்ந்திருக்கலாம் என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். அதே போல இந்த மாறி வருகிற தெற்கு அரசியல் மாற்றங்கள், கட்சிகளுடைய மாற்றங்கள், கட்சிகள் மாறினாலும் அவர்களுடைய சிங்கள பௌத்த தேசிய சிந்தனை என்பது மாறாத விடயமாகத்தான் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் தையிட்டி விகாரையை சொல்லலாம், அங்கு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டிடத்தையும் நாங்கள் சொல்லலாம். ஆகவே எந்த கட்சி வந்தாலும் அவர்கள் த சிங்கள பௌத்த தேசியத்துக்கு அப்பால் போவதாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் தமிழ் தேசிய பரப்பிலே நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குழப்பமான ஒரு நிலை, இந்த தேசிய கட்சிகள் எவ்வாறு இந்த தேர்தல்களை சந்தித்திருக்கின்றன, எவ்வாறு அவர்கள் சந்தித்திருக்கலாம் என்கிற ஒரு தெளிவான ஒரு பார்வை ஒன்று இன்றைய உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் பார்க்கிற பொழுது நமக்கு அவசியமாக இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது நம்மோடு?
முதலில் நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதை நான் ஒரு மேற்கோளை காட்டி உங்களுக்கு சொல்லலாம் நினைக்கின்றேன். நெப்போலியனது காலத்து தளபதி ஒருவர் சொல்லியிருந்தார், யுத்தம் என்பது அரசியலின் தொடர்ச்சி, மாற்று வழியில் இல்லை இன்னும் ஒரு வழியில் என்று.
தொடர்ச்சி,
War is the continuation of politics by other mean.
ம்
அதாவது நீங்கள் அரசியல் ரீதியாக செயற்பாடுகளை எடுத்து உங்களுடைய அரசியல் முயற்சிகளூடாக ஒரு விஷயத்தை அடைய முடியாத நிலையில் நீங்கள் உங்களுடைய ஆதிக்க பலத்தை கொண்டு வந்து யுத்தத்தை திணித்து ஒரு விடயத்தை நீங்கள் அடைய முயற்சிக்கின்றீர்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். அரசியல் ரீதியாக நாங்கள் பேரம் பேசி ஒரு விஷயத்தை எங்களை வெற்றி கொள்ள முடியும் என்றால் நாங்கள் அதோடு போயிடுவோம், யுத்தம் வராது. பின்பு வந்த இன்னும் ஒரு அரசியல் அறிஞர் அந்த வசனத்தை மாற்றி சொன்னார். War is the continuation of politics என்று சொன்ன போல இவர் சொல்லுகின்றார், politics is the continuation of war.
Continuation of the war,
அரசியல் என்பது யுத்தத்தின் தொடர்ச்சி, மாற்று வழியில்.
யுத்தத்தின் தொடர்ச்சி,
நீங்கள் வன்முறை யுத்தத்தாலும் அடையப்பட முடியாத சில விடயங்கள் இருக்குமாயின் திருப்பி மீளவும் நீங்கள் அரசியல் மூலோபாயங்களுக்கூடாக இந்த விடயத்தை செய்வீர்கள்.
அதை அரசியலோட அரசியல்
இதுதான் இந்த உலகத்தின் ஒழுங்கு. இலங்கையை பொறுத்தவரை இந்த ரெண்டும் மாறி மாறி நடங்குகிறது.
மாறி மாறி வந்தது,
இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மலையக தமிழர்களை, மலையகத்தில் வாழ்ந்த அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களை நாடற்றவர்களாக்கினார்கள். சிங்கள மொழி மட்டத்தை மட்டும் சட்டத்தை கொண்டு வந்து அரசாங்க உத்தியோகத்தர்களுக்குள் கற்றிருந்த தமிழ் உத்தியோகத்தர்கள் செய்து கொண்ட பணியையும் சேவையையும் வெளியேற்றினார்கள்.
கொண்டு வந்தார்கள்.
பல்கலைக்கழகங்களுக்குள் போய்கொண்டிருந்த கற்று போய் பட்டதாரிகளாகி வைத்தியர்களாகவும் பொறியியலாகவும் இலங்கையின் தென்னிலங்கையின் கிராமங்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருந்தவர்களை கண கணக்கில் கொள்ளாமல் மொழியை சொல்லி தரப்படுத்தினார். இது ஒரு அரசியல் வடிவம்.
இந்த அரசியல் வடிய வடிவத்தாலும் கையாள முடியாத சில விஷயம் இருந்தது ஒன்று இந்த சிற்று பொருள், சின்ன பொருளாதாரம், மைக்ரோ எக்கனமி. இந்த தென்னிலங்கை எங்கும் இந்த சிறு கடைகள் வைத்து, வெத்திலை கடை, புகையிலை கடை, மரக்கறி கடை, பலசரக்கு கடை என்று கடைகள் வைத்து நிரம்ப வடபகுதி தமிழர்கள் எல்லா இடமும் செழித்து வளர்ந்திருந்தார்கள். அவர்களை கையாளுவதற்கு இந்த விதிகள் பொருத்தமில்லை என்றவுடன் அந்த இடத்தில் ஒரு வன்முறை தூண்டப்படுகின்றது, இனக்கலவரங்கள், அவருடைய மூலதன அழிப்புகள், சொத்து அழிப்புகள், நிறுவன அழிப்புகள் என்று இப்படியே மாறி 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 கொண்டு வருது.
வன்முறை, இன கலவரங்கள் தோற்றுவிக்கப்பட்டன.
அப்போ இங்கே இந்த இந்த விடயம் மிக திட்டமிட்டு துல்லியமாகத்தான் எல்லாமே செய்யப்படுகின்றது. அதே போல் இந்த நாட்டில் அறிமுகப்படுத்துகின்ற தேர்தல் சட்டங்கள், எல்லை நிர்ணய சட்டங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் அந்த நோக்கத்தை கொண்டவை தான். அது தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த புத்திஜீவிகள் சிந்தனை குழாமை மீறி இலங்கை தீவில் எதுவுமே நடக்காது. அதை நாங்கள் முதல்ல வினையை கொள்ளணும். அது ஜேஆர் வந்தால் என்ன, பிரேமதாசா வந்தால் என்ன, யார் வந்தாலும் அது நடக்கும்.
அதைத்தான் நான் நாங்கள் முதல் இதிலே ஆரம்பத்தில் பேசியிருந்தோம். ஒரு குடிமக்கள் சமூகமாக எவ்வாறு தமிழ் தேசிய பரப்பிலே ஒரு இறுக்கமான நல்ல முறையிலே முன்னகர்த்தக்கூடிய விடயங்களை உள்ளடக்கிய ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டி எழுப்பது.